வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலே பண்டிகை கொண்டாட்டங்களை மேற்கொண்டு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்தாக அழித்து gaza வினுடைய கல்லறைகளில் புதைத்த அல்கசாம் படையினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கும் இடையிலான யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்காக முன்மொழிவுகளை முன்வைத்திருக்கக்கூடிய பிரான்சிய தரப்பினர். அமெரிக்காவிற்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம். ஈரானுக்கு எதிராக பிராந்திய கூட்டணி ஒன்றினை அமைப்பதற்கு தயாராகும் அமெரிக்கா. செங்கடல் பிரதேசத்திலே தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உச்சக்கட்ட பதற்றமும் மூலோபாய வெற்றி இலக்குகளை நோக்கி நகரும் ஹமாஸ் தரப்பினரும். மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவர் எதற்காக சவுதி அரேபியாவிற்கு விஜயம் செய்திருந்தார்? gaza வினுடைய யுத்தகலம் தொடர்பாகவும் gaza வினுடைய எதிர்காலம் தொடர்பாகவும் சவுதி அரேபிய அரசானது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கப் போவதாக இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். இந்த கலந்துரையாடலில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரும் பிரித்தானியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் எகிப்து, கத்தார், ஜோர்டான் மற்றும் பலஸ்தீனிய அதிகார சபையினுடைய தலைவர்களும் கலந்து கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதாவது இந்த வருடத்திற்கான சர்வதேச பொருளாதார மாநாடு சவுதி அரேபியாவிலேயே நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டிலே பங்கு பற்றுவதற்காக இந்த பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி தான் சவுதி அரேபிய அரசானது gaza வினுடைய யுத்த நிலைமை தொடர்பான கலந்துரையாடல்களையும் ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் இன்றைய தினம் இந்த கலந்துரையாடல்கள் தனியாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்தோடு சர்வதேச பொருளாதார மாநாட்டிலும் gaza வினுடைய யுத்த நிலைமை தொடர்பாகவும் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட தலைமைகள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். பலஸ்தீனிய அதிகார சபையினுடைய தலைவர் மஹமூத் அப்பாஸும் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இருநூறு நாட்களாக gaza வினுடைய யுத்தகளம் தொடர்பாகவும் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவது தொடர்பாகவும் எந்தவிதமான அழுத்தங்களையும் தீர்க்கமான முடிவுகளையும் எடுக்காத இந்த தலைவர்களுடைய கருத்துக்களை இந்த காணொலியில் பதிவிடுவதன் மூலம் உங்களுடைய நேரத்தினை நான் வீணடிக்க விரும்பவில்லை. மேலும் இவர்களுடைய கருத்துக்களினால் எந்தவிதமான மாற்றங்களும் gaza வில் ஏற்படுத்தப்பட போவதும் இல்லை. அத்தோடு gaza வினுடைய எதிர்காலம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட குறித்த கலந்துரையாடல்களிலும் எந்தவிதமான தீர்க்கமான முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே இந்த கலந்துரையாடல்கள் அனைத்தும் விருந்துபசாரங்களுடன் இனிதே நிறைவு பெற்றன. அத்தோடு இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியாவிலே களமிறங்குவதற்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவர் சவுதி அரேபியாவில் களமிறங்கியிருந்தார். எனவே இப்படியான சூழ்நிலையில் ஏன் மொசாடினுடைய தலைவர் சவுதி அரேபியாவிற்கு விஜயம் செய்திருக்க வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருந்தன. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் மொசாடினுடைய தலைமைகளும் சவுதி அரேபிய அரசுடன் எவ்வாறான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருப்பார்கள் என பல்வேறுபட்ட கேள்விகள் சமூக ஊடக வலைத்தளங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தன. நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சர்வதேச பொருளாதார மாநாடு சவுதி அரேபியாவிலே இடம்பெற்றிருந்தாலும் இந்த பொருளாதார மாநாட்டுக்கு பின்னால் பல்வேறுபட்ட விடயங்களும் நடைபெற்றுள்ளன. அதாவது சவுதி அரேபியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் காணப்படுகின்றன.
சவுதி அரேபியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே மேற்கொள்ளக்கூடிய இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான இயல்பு நிலையும் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. அத்தோடு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தமானது இந்தியா, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவுக்கான வர்த்தக பாதையுடனும் சம்பந்தப்படுகின்றது. இந்தியாவிற்கும் மத்திய கிழக்கிற்கும் ஐரோப்பாவிற்கும் தொடர்பினை ஏற்படுத்தக்கூடிய வர்த்தக பாதை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அதாவது இந்த வர்த்தக பாதையானது இந்தியாவிலிருந்து ஆரம்பித்து ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய துறைமுகங்களின் ஊடாகவும் சவுதி அரேபியாவின் ஊடாகவும் ஜோர்டானிற்கு சென்று ஜோர்டானிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை அடைகின்றது. பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து ஐரோப்பிய நாடுகளை சென்றடைகின்றது. இந்த வர்த்தக பாதையானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் மிக முக்கியமான வர்த்தக பாதையாகும். ரஷ்யாவினதும் சீனாவினதும் வர்த்தக பாதைகளை முழுமையாக வீழ்த்துவதற்கு அமெரிக்காவுக்கு இந்த பொருளாதார வர்த்தக பாதை மிக முக்கியமானதாகும். எனவே இந்த வர்த்தக பாதையினை அமெரிக்கா வெற்றிகரமாக மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலே இயல்பு நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவுகள் பலப்படுத்தப்பட வேண்டும். இதற்கமைவாக இந்த வர்த்தக பாதையை மேற்கொள்வதற்கான அடுத்த கட்ட வேலை திட்டங்கள் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அதே போன்று சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுக்கு பிறகு சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையை ஏற்படுத்துவதில் மிகப்பெரிய விரிசல் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. எனவே தற்போது இரு தரப்பினருக்கும் இடையிலான உறவினை பலப்படுத்தி இரு தரப்பினருக்கும் இடையில் இயல்பு நிலையை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை தான் அமெரிக்கா மேற்கொண்டு வருகின்றது. இதற்காக தற்போது சவுதி அரேபியாவிலே நடைபெற்று வரக்கூடிய சர்வதேச பொருளாதார மாநாட்டையும் அமெரிக்க தரப்பினர் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொண்டுள்ளார்கள். அத்தோடு அமெரிக்காவிற்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும் அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் ஜோ பைடனுக்கு நெருக்கமான பத்திரிகையாளர் தோமஸ் பிரைட்மேன் நியூயார்க் டைம்ஸ் ஊடகத்திலே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது ஜோ பைடன் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிக முக்கியமான மூன்று வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார். அதிலே முதலாவது சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையை ஏற்படுத்துவதாகும். மேலும் சவுதி அரேபியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே இயல்பு நிலையை மேம்படுத்துவதாகும். இரண்டாவது திட்டம் அரபு அமைதி காக்கும் படையொன்றை உருவாக்குவதாகும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்துவதற்காகத்தான் அமைதி காக்கும் படையை உருவாக்குவதற்கு ஜோ பைடன் திட்டமிட்டுள்ளார். மேலும் இந்த அமைதி காக்கும் படையினை அமெரிக்காவுடைய தலைமைக்கு கீழால் செயற்படுத்துவதற்கும் திட்டமிட்டுள்ளார். மூன்றாவது திட்டம் ஈரானுக்கு எதிரான பிராந்திய கூட்டணியை உருவாக்குவதாகும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானின் பலம் அதிகரிக்கப்பட்டிருப்பதனால் ஈரானுக்கு எதிரான பிராந்திய கூட்டணி ஒன்றை உருவாக்குவது பைடனுடைய மிக முக்கியமான திட்டங்களில் ஒன்றாகும். இந்த மூன்று திட்டங்களும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் மத்திய கிழக்கிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும். மேலும் மத்திய கிழக்கிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான சதிகளையும் முறியடித்து விட முடியும். அத்தோடு ஜோ பைடனின் இந்த மூன்று திட்டங்களையும் தடுத்து நிறுத்துவதற்கான அழுத்தங்களை வழங்குவதன் மூலம் ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதலையும் தடுத்து நிறுத்த முடியும் என தோமஸ் பிரைட்மேன் அவர்கள் நியூயார்க் டைம்ஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அடுத்து ஜோ பைடனின் இந்த மூன்று திட்டங்களுக்கு அமைவாகத்தான் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட போகின்றது. இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் மூலம் சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பு நிலையும் உருவாக்கப்படும். எனவே மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவர் ஏன் சவுதி அரேபியாவிற்கு விஜயம் செய்திருக்கின்றார் என்பதனை உங்களுக்கு இந்த தகவல்களில் இருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பாக மத்திய கிழக்கு செய்தி நிறுவனம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தமானது இறுதி கட்டத்தினை அடைந்து விட்டது. இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் மிக முக்கியமான மூன்று விடயங்கள் காணப்படுகின்றன.
வெளிநாட்டு அச்சுறுத்தல்களுக்கு எதிரான சவுதி அரேபியாவினதும் அமெரிக்காவினதும் கூட்டு பாதுகாப்பு, மேம்பட்ட நவீன ஆயுதங்களை சவுதி அரேபியாவிற்கு வழங்குதல் மற்றும் கடுமையான மேற்பார்வையின் கீழ் சிவில் அணுசக்தி திட்டம் ஒன்றினை உருவாக்குதல் என்பன இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்திலே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்தோடு சவுதி அரேபிய மண்ணில் சீனாவின் முதலீடுகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஆசிய நாடுகளுடைய இராணுவ உறவை கட்டுப்படுத்துவதற்காகவும் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதாக மத்திய கிழக்கு செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இவ்வளவு காலமாக அமெரிக்கா மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய நன்மைகளை அடைந்து கொண்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளிலே இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தினை பயன்படுத்தி அமெரிக்க டாலரையும் சக்தி வாய்ந்த நாணயமாக மாற்றியுள்ளார்கள். எனவே மத்திய கிழக்கினை தொடர்ச்சியாக அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு கீழால் வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த திட்டங்கள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் அமெரிக்க ஆக்கிரமிப்பு சவுதி அரேபியாவினை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிராகவும் ரஷ்யாவுக்கு எதிராகவும் சீனாவுக்கு எதிராகவும் காய்களை நகர்த்தி வருகின்றது. மத்திய கிழக்கினுடைய ஆதிக்கத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காக எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றது. மேலும் இவை தொடர்பாக நீங்கள் விளங்கிக் கொள்வதற்கு பல்வேறுபட்ட தகவல்களும் இருக்கின்றன. அவற்றினை நான் இனி வரக்கூடிய நாட்களில் தனியான காணொலியாக பதிவிடுகின்றேன். இன்றைய தினம் ஜோ பைடனும் நெட்டன்யாகுவும் தொலைபேசி அழைப்புகள் மூலமாக கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். காசாவினுடைய யுத்தகளம் தொடர்பாகவும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்கள் தொடர்பாகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நெட்டன்யாகுவுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்படுவது தொடர்பாகவும் இரு தலைவர்களும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சர்வதேச பிடியாணையை வழங்குமாக இருந்தால் அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக தடைகளை விதிக்க வேண்டும் எனவும் நெட்டன்யாகு ஜோ பைடனிடம் கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நீதிமன்றங்களையும் சர்வதேச சட்டங்களையும் அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஏனைய நாடுகளை அடிமைப்படுத்துவதற்காகத்தான் பயன்படுத்தி வருகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே உச்சக்கட்ட பதற்ற நிலை தொடர்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் உச்சக்கட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளினாலும் இந்த போராட்டங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுக்கு இடையிலும் மோதல்கள் அதிகரித்துள்ளன. அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளபதிகளும் கட்டளை தளபதிகளும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருப்பதன் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய வெற்றிடத்தினை அனுபவித்து வருகின்றது. இந்த வெற்றிடங்களுக்கு உரிய அதிகாரிகளை நியமிக்க முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுடன் முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளது. அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்ளாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை மீட்பதற்கான விலையினை நாங்கள் செலுத்த வேண்டும் என்கின்ற அழுத்தங்களும் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர்களினாலும் நெட்டன்யாகுவினுடைய அரசை சேர்ந்த சில அமைச்சர்களினாலும் இந்த அழுத்தங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான அமைச்சர் கான்ஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கான முன்மொழி ஒன்றினை நெட்டன்யாகுவும் அவருடைய வலதுசாரி அமைச்சர்களும் முழுமையாக நிராகரிப்பார்களாக இருந்தால் நானும் என்னுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் நெட்டன்யாகுவினுடைய அரசை முழுமையாக கவிழ்த்து விடுவோம் எனவும் எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டுள்ளார். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூலோபாய இராணுவ ஆய்வாளர் ஒமெர் டெனக் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஃபா பிரதேசம் என்பது ஒரு கருப்பு பெட்டியாகும் மற்றும் நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலுக்கும் வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொறியாகும். ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டால் நெட்டன்யாகுவும் அவருடைய அரசும் இந்த பொறியிலே முழுமையாக சிக்கிக் கொள்வார்கள். மேலும் நெட்டன்யாகுவின் வலதுசாரி அமைச்சர்களான பென்குவிருக்கும் ஸ்மோட்ரிச்சுக்கும் இவை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவர்கள் உண்மையான யுத்த களத்தினை புரிந்து கொள்ளவில்லை. யஹ்யா சின்வருடைய தந்திரோபாய திட்டங்களை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
யஹ்யா சின்வருடைய நோக்கம் இஸ்ரேலிய சிப்பாய்களை அழித்து, இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களை அழித்து, இஸ்ரேலிய இராணுவத்தினை அழித்து வெற்றி பெறுவதல்ல. யஹ்யா சின்வருடைய நோக்கம் இஸ்ரேலினுடைய அஸ்திவாரத்தை சிதைப்பதாகும். காசாவிலே இஸ்ரேலிய இராணுவம் வீடுகளை தரைமட்டமாக்கியதை போன்று, கட்டிடங்களை தரைமட்டமாக்கியதை போன்று, காசாவினுடைய உட்கட்டமைப்புகளை தரைமட்டமாக்கியதை போன்று யஹ்யா சின்வர் செய்வதற்கு முற்படவில்லை. இஸ்ரேலிய இராணுவம் ஒட்டுமொத்த காசாவையும் தரைமட்டமாக்கினாலும் அதன் மூலம் ஹமாஸுடைய அஸ்திவாரத்தை அழிக்க முடியவில்லை. இன்னும் ஹமாஸுடைய அஸ்திவாரம் நிலையாகத்தான் இருக்கின்றது. ஒரு கட்டிடத்தினுடைய அஸ்திவாரத்தினை சிதைத்தால் அந்த கட்டிடம் தானாகவே கீழே விழுந்துவிடும். இதே போன்றுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஸ்திவாரம் முழுமையாக அழிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய சாம்ராஜ்யமும் முழுமையாக அழிந்து போய்விடும். இதை தான் யஹ்யா சின்வர் திறம்பட செய்து வருகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஸ்திவாரத்தினை தற்போது யஹ்யா சின்வர் சிதைத்து வருகின்றார். மேலும் இஸ்ரேலினுடைய அஸ்திவாரத்தினை முழுமையாக சிதைப்பதற்கான பொறிதான் ரஃபா பிரதேசத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதனையும் நெட்டன்யாகு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என குறித்த மூலோபாய இராணுவ ஆய்வாளர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே அல்கசாம் படையினாலும் ஏனைய பலஸ்தீனிய படைகளின் மூலமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்தும், ஹைஃபா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும், ஏனைய இஸ்ரேலிய குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் தரமான தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். காசாவிலே பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்கின்றதோ அதே போன்ற தாக்குதல்களை பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களுக்கும் மேற்கொள்ள முடியும். இருப்பினும் அவர்கள் ஒருபொழுதும் அவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்ள மாட்டார்கள். பலஸ்தீனிய எதிர்ப்பு இந்த யுத்த களத்திலே மிகவும் சமநிலையாகவே நடந்து கொள்கின்றது. மேலும் அவர்கள் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவே நடந்து கொள்கின்றார்கள். அதிகளவான இராணுவ அழுத்தங்கள் இருந்த போதிலும் பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்கள் போரினுடைய தரத்தினை இழக்கவில்லை. மேலும் அவர்களுடைய நிலைப்பாட்டினையும் மாற்றிக்கொள்ளவில்லை. அதாவது பலஸ்தீனிய போராளிகள் மூலோபாய வெற்றி இலக்குகளையே நோக்கமாக கொண்டுள்ளார்கள். தரைக்கு மேலே இருக்கக்கூடிய வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்குவதனால் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது என்பதனை பலஸ்தீனிய போராளி குழுக்கள் நன்றாகவே அறிந்து வைத்துள்ளார்கள். இதனால் தான் அவர்கள் தரைக்கு கீழே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஸ்திவாரத்தை நசுக்குவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். மேலும் காசானுடைய இந்த யுத்தமானது மூலோபாய வெற்றி இலக்குகளை கொண்டமைந்ததாகும். உண்மையிலேயே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஸ்திவாரம் மாற்றம் காண ஆரம்பித்துள்ளது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அழிவும் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஸ்திவாரம் முழுமையாக சிதைக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக இடிந்து வீழ்ந்துவிடும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பொருளாதாரம், அரசியல், பாதுகாப்பு என்பன அனைத்தும் முழுமையாக இடிந்து வீழ்ந்துவிடும். இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை இலகுவாக கைப்பற்றிக் கொள்ளலாம். இதைத்தான் தற்போது ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய குழுக்களும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதனையும் நாங்கள் இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். கடந்த இரண்டு நாட்களாக வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை. மேலும் நட்சரிம் பிரதேசத்திலிருந்து அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளும் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். எஞ்சியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை பயன்படுத்தியே நட்சரிம் பிரதேசத்தில் மூன்று கட்டளை தளங்களை அமைப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எனவே நேற்று மாலை பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் அதிரடியாக நட்சரிம் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். வடக்கு காசாவினுடைய தெற்கு எல்லையிலிருந்தும் மத்திய காசாவினுடைய வடக்கு எல்லையிலிருந்தும் பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் களமிறங்கி நட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவ கட்டளை தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்று மாலையிலிருந்து மாத்திரம் குறித்த பிரதேசத்தை இலக்கு வைத்து பலஸ்தீனிய உயரடுக்கு போராளிகள் பத்திற்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு அல்கசாம் படையினர் மத்திய காசாவினுடைய அல் முகாரகா வடக்கு பிரதேசத்தில் தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய துருக்கிய வைத்தியசாலை கர்ஹாமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இராணுவ கட்டளை தளம் ஒன்றும் அமைக்கப்பட்டு வருகின்றது.
இந்த கட்டளை தளத்தினை இலக்கு வைத்துதான் அல்கசாம் படையினர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் வீசப்பட்ட அமெரிக்காவுடைய வெடிக்காத வெடிகுண்டுகளை ஒன்று திரட்டி அவற்றினை ஒரு பொறியாக பயன்படுத்தியுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் குறித்த பொறியிலே வசமாக சிக்கும் சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அன்னளவாக குறித்த தாக்குதலில் இருபதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டு gaza வினுடைய கல்லறைகளில் புதைக்கப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் பன்னிரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஆனால் குறித்த பிரதேசத்திலே இருந்த இருபதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் ஒரு செய்தி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்கள். உங்களுக்கு சொந்தமான பொருட்களை நாங்கள் உங்களுக்கே திருப்பி தந்துவிட்டோம் என அந்த செய்தியில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க வெடிகுண்டுகளை அல்கசாம் படையினர் அவர்களுக்கே திருப்பி கொடுத்து விட்டார்கள். அத்தோடு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு குறித்த பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பண்டிகை கொண்டாட்டத்தினையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பண்டிகை கொண்டாட்டத்திற்கான புகைப்படங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தான் தற்போது gaza வினுடைய கல்லறைகளில் புதைக்கப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்துக்கும் இடையிலான யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை மீண்டும் குடியமர்த்தி வடக்கு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பினை பலப்படுத்துவதற்காக பிரான்சிய தரப்பினர் ஒரு புதிய ஒப்பந்தம் ஒன்றினை முன்வைத்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்துக்கும் இடையிலான யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்காகவே இந்த புதிய ஒப்பந்தத்தினை பிரான்சிய தரப்பினர் முன்வைத்துள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாமல் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மறைமுகமாக இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் பிரான்சிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கோழை ராணுவம் என்பதனை உறுதி செய்துவிட்டது. கடந்த நான்கு மாதமாக ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் வீராப்பாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலை தாங்கிக் கொள்ள முடியாமல் மறைமுகமான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பித்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் பிரான்சிய தரப்பினருக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இவ்வாறான பதில்களை வழங்கியுள்ளார்கள். முதலில் நீங்கள் gaza விலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துங்கள், gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களை நிறுத்துங்கள், அதற்கு பிறகு எங்களுடன் பேச்சுவார்த்தைகளுக்கு வாருங்கள் என ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பிரான்சிய தரப்பினருக்கு அவர்களுடைய பதிலையும் வழங்கியுள்ளார்கள். அத்தோடு நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் சுட்லா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்து தரமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் அலாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்தும் கொல்லப்பட்டும் உள்ளார்கள். அத்தோடு இன்று காலையிலிருந்து மாலை வரை மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தரப்பினரும் எழுநூற்றி தொன்னூற்றி ஓராவது கோலானி படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து முப்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்று அதிகாலை செங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இரண்டு கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஐந்திற்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு கப்பல்களில் ஒரு கப்பலானது சவுதி அரேபியாவினுடைய ஜித்தா துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பலாகும். மேலும் குறித்த கப்பலானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தியிருப்பதன் விளைவாகத்தான் இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருப்பதாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் அறிவித்துள்ளார்கள். அதேபோன்று தாக்குதலுக்குள்ளான அடுத்த கப்பல் தொடர்பான தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.